நாங்கள் வந்துட்டு இப்படி தான் வந்துட்டு பட்டி கட்டி மாட்டுப் பொங்கல் வந்துட்டு செலிப்ரேட் பண்ணுவோம். ஸோ நீங்கள் வந்துட்டு உங்கள் ஊரில் நீங்கள் எப்படி வந்துட்டு செலிப்ரேட் பண்ணுவீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸ் கீழே கண்டிப்பாக வந்துட்டு கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ வந்துட்டு நாங்கள் எப்படி வந்துட்டு மாட்டுப் பொங்கல் செலிப்ரேட் பண்ணோன்னு சொல்லிட்டு பார்க்கலாம்.
ஏய் ஏய் சூனி புள்ள பிச்சை எடுப்பா.
அந்த மாட்டை கொண்டு வந்து வைக்குங்கடா.
கீழே போடுறா டேய்.
பொங்கலோ பொங்கல்.
மாட்டுக்கிட்ட கேட்டுக்கிட்டு போயிடும்.
கருப்பாத்தா வரா.
அமைதியா நின்று மாடு வருது.
வாடி கருப்பாத்தா.
இங்கே இங்கே. ஏய் கீழே விழுந்துடாத.
நடவா பதுக்கு போட்டு வரலாம்.
ம்.
அது பொட்டு போட வேண்டியது.
ஏய் கொம்புல குத்தாத.
கோமாளி அடி நீ. ஆமாவா?
வந்துரு ரெடியா இருக்கிறேன். சாமி முதல்ல கும்பிடு, கும்பிடு.
ஒன்றுமா இருறா இருறா
சாமி கும்பிட சாமி உள்ள போயிட்டாடி. மகன் ஏய் வாடி.
வரமாட்டேன்.
கொம்பு.
தேஜு இங்க வா தங்க, போய் சாமி கும்பிடு வாடியா.
பா பைக் மாட்டே.
இது
ஆ
இது ஜம்முன்னு இருக்கும், இப்படித்தான் இருக்கும். ம்.
எப்படிப்பா கொம்பு வச்சாப்பா?
பா சாமி
அப்புறம் என்ன?
ம் சரி.
ஏன் சந்தனம் எடுத்து வைங்க அங்க இருக்கு.
சூப்பராக இருக்கா கருப்பி.
ஆ ஆமாம், அப்படித்தான் இருக்கும். அந்த மாதிரி தான்.
முன்னாடி போ.
போடு.
ஆ
வாடி கருப்பாத்தா.
ஆ வா.
சூப்பர் வந்துச்சு.
ஆ ஓ அருமையாக மிதிச்சு விடுங்க.
ஆ என்ன வச்சிருக்கு?
ஆ ஓ ஜம்முன்னு.
பால்.
ஆ நல்லா நல்லா ஜம்முன்னு பார்த்துட்டு நேரம்.
தண்ணி ஃபஸ்ட்டு, ரெண்டாவது பால்.
அங்கேயும் அப்படித்தான் இங்கேயும் அப்படித்தான், ரெண்டு பக்கமும் ஒரே இதாகிடுச்சு. வா, கரும்பை எடுத்துக்கலாம். வா, இதெல்லாம் எடுத்துடலாம்.
உனக்கு எவ்வளோ வந்து வேற களவா வச்சுக்கிறாங்க.
தூக்காத.
கருப்பி திரும்பி வேற பாக்குறா கரும்பு கொடுப்பாங்கன்னு.
ம், எல்லாம் ஜம்முன்னு இதாகி போச்சு.
அந்த பூ அடிச்சா அந்த ஆட்டுகளை கட்டி விட்டுருப்போம்.
இது பொத்துக்கிட்டே பொங்கல் திங்க.
இந்த வருஷம் மாடு கரெக்டாக பட்டிக்கிட்டே வந்துட்டு வரும்போது சாணம் போட்டுச்சு.
வா.
ஸோ இது வந்து நல்லதுக்கேன்னு சொன்னாங்க. ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சுங்க.
ஊதி சாப்பிட்டு இருக்கு.
ம்,
பொங்கல்
அப்படியே கொடு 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 கொடு, அதுலேயே இதுங்கிட்டோம். அதெல்லாம் அப்படியே தின்னுக்கிறத விடு.
இருடி, நான் வந்து சூடாக்குதுடி, சூடாக்குது.
ஆ, ஏ
ஐயோ கையை கடிக்கூடாது.
அவங்களுக்கு.
அவங்களுக்கெல்லாம் வேற, இதுக்கு இதே தான், இதுக்கு இதே தான்.
உனக்கு தான் பொங்கல். பொங்கல் அன்னைக்கு பொங்கல் சாப்பிடுது.
ஆ,
மாட்டு பொங்கலா?
இதுக்கு வந்து இதே தான். அது வேணும்.
அவ்வளோதாங்க, மாட்டு பொங்கல் வந்துட்டு நாங்கள் சாமி கும்பிட்டாச்சு.
ஆமாம்.
ஸோ நீங்கள் எப்படி வந்துட்டு உங்கள் நீங்கள் கும்பிடுவீங்கன்னு சொல்லிட்டு சொல்லுங்கள்.
ஏங்க ஆட்டுக்கெல்லாம் பொங்கல் கொடுக்கல?
ஸோ வந்துட்டு வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
இந்த பொங்கல் தாங்க எல்லாத்துக்கும் ஒரே பொங்கல் தான்.
Thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம்.